இன்ப மாக்கடலே கடலே அனைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாதொழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடரார் அருளால் இருள் நீங்க ஜோதி இனித்தான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருள் அழிய தணியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொற்பாதம் தாராயே. தாரா அருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று.